இனிய வணக்கம் நட்புகளே. எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. இதோ உங்கள் செவிகளை நிறைக்க ஆண் மனதை அழிக்க வந்த சாபம் கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் 2. தேன்விழிக்கு வயது இன்னும் ஒரு சில மாதங்களில் 22ஐ தொட்டுவிடும். படிப்பு பிகாமில் 2ஆம் வருடத்துடன் இடைநிறுத்தப்பட்டு விட்டிருந்தது. ஆம், கல்லூரி படிப்பை அவள் முடிக்கவில்லை. கடந்த 2 வருடங்களாக ஒரு தனியார் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தில் வேலையில் இருக்கின்றாள். பிறந்த நாள் விழாக்கள் தொடங்கி திருமண விழாக்கள், அலுவலக விழாக்கள், கட்சி கூட்டங்கள் போன்ற அனைத்து வகையான நிகழ்ச்சிகளுக்கும் மேடை அலங்காரம் முதல் உணவு வரை அனைத்தையும் முடித்து தரும் நிறுவனம். ஒரே நாளில் 50 நிகழ்ச்சிகளை கூட எடுத்து தருவர். எனவே வேலை வாய்ப்புகள் அங்கு அதிகம். தேன்விழி கல்லூரி படிப்பை முழுதாக முடிக்காவிட்டாலும் கூட கணக்கில் நல்ல திறமை, அதைவிட இளம் வயதிற்கு உண்டான நல்ல சுறுசுறுப்பு. 19 வயதில் எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல சார், நான் செய்யறேன் என்றவளை கப்பென்று பிடித்து போட்டுக்கொண்டனர். தனியார் நிறுவனங்களுக்கு அதுதானே தேவை. குறைந்த சம்பளம், நிறைய உழைப்பு. இப்பொழுதுதான் மாதம் 15,000 வாங்கும் அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கின்றாள். அவளுக்கு விடுதி செலவு போக வேறு எந்த செலவும் இல்லை. வண்டிக்கு கூட பெட்ரோல் போட நிறுவனத்தில் கொடுத்து விடுவர். எனவே விடுதி செலவு போக மீதியை அப்படியே வளர்மதிக்கு அனுப்பிவிடுவாள். ஆரம்பத்தில் வளர்மதி வெளியே நிலத்திற்கு கூலி வேலைக்கு செல்வதாக கூற தேன்விழி வேண்டவே வேண்டாம் என்று ஒரேடியாக மறுத்துவிட்டாள். வளர்மதியின் உடல்நிலைதான் அதற்கு முதல் காரணம். மகளுக்கு உபயோகமாக இல்லை என்றாலும் உபத்திரவமாக இருந்துவிடக் கூடாது என்று நினைப்பார் வளர்மதி. மகள் அனுப்பும் பணத்தை கொஞ்சம் கூட தொடவே மாட்டார். அவள் கொடுப்பதை அப்படியே நகை சீட்டாக கட்டிவிடுவார். ரேஷன் கடையில் கொடுக்கும் பொருட்கள், தோட்டத்தில் விளையும் 1-2 காய்கறிகள், கீரைகள், மாலை ஆனால் வீட்டில் இருந்தபடியே கட்டி கொடுக்கும் பூ, அதில் வரும் கொஞ்சம் பணம் என்று அப்படியே அவர் தன் நாட்களை ஓட்டி விடுவார். வீடும் சொந்த வீடு என்பதால் பிரச்சனை இல்லை. என்ன அவர் சம்பாதிக்கும் அந்த 4 காசில் பாதியை இந்த மூவர் அணி கூட்டம் வந்து பிடுங்கி தின்றுவிடும். தேன்விழி கேட்கும் போதெல்லாம், நான் நல்ல செலவு பண்றேன் தங்கம், நீ பணம் எதுவும் வாங்கி சாப்பிடு, வயசு பிள்ளை எல்லாத்தையும் மிச்சம் பண்ணி அனுப்பாத என்பார். சரிமா சரிமா என்று கூறும் தேன்விழியும் ஒரு நாளும் அதை செய்தது இல்லை.
அவளின் தந்தை அவர்களை விட்டு பிரிந்த அன்று ஒடுங்கிய அவளின் உடல் இன்று வரை மீளவே இல்லை. தேன்விழியின் தந்தை கண்ணபிரான் சாதாரண கூலி தொழிலாளிதான். கிராமத்தில் தினமும் விவசாய நிலங்களில் ஏர் ஓட்டுதல், பூச்சி மருந்து அடித்தல் போன்ற தினக்கூலி வேலைகளுக்கு சென்று வருபவர். வீட்டின் தலைமகன் அவர். அவருக்கு அடுத்து 3 பெண் பிள்ளைகள், கனகம், கஸ்தூரி, காமாட்சி. ஒருவரையும் கரை சேர்க்காது அவர் தந்தை மறைந்துவிட தானாக குடும்ப சுமை அவர் தோளில் ஏறிவிட்டது. மூவரையும் முட்டி மோதி உள்ளூரிலேயே மாப்பிள்ளை பிடித்து கல்யாணம் முடித்து கரை சேர்த்து அவர்களுக்கு தீபாவளி, பொங்கல், ஆடி, குழந்தை பிறப்பு, காது குத்து என்று சீர் செய்து தேய்ந்து போனவர் அடுத்து சுற்றாக தாய்மாமன் சீர் என்று வரிசையாக சடங்கு சீர் செய்து முற்றிலும் சோர்ந்து போனார். இதில் எங்கிருந்து அவர் திருமணம் செய்து கொள்வது? மாதம் ஒரு செலவு, கடன் வாங்குவது, அதை அடைப்பது, அதற்குள் அடுத்த கடன் வாங்குவது, ரிப்பீட் மோடில் இதே வேலைதான். தங்கைகளும் அண்ணன் மனைவி என்று ஒருத்தி வந்துவிட்டால் நமக்கு எப்படி அண்ணன் சீர் செய்வான், நம் மாமியார் வீட்டிற்கு யார் பதில் சொல்வது என்று கண்ணபிரானுக்கு வரும் 1-2 சம்பந்தத்தை கூட கலைத்து விட்டுவிட இறுதியில் 38 வயதில்தான் அவருக்கு வளர்மதியுடன் திருமணம் முடிந்தது. வளர்மதி வீட்டிலும் வீட்டில் ஒருவர் குறைந்தால் போதும் என்று அவரை தள்ளிவிட்டு இருந்தனர். அதிலும் வளர்மதிக்கு அப்பொழுது வெறும் வயது 18 தான். வயது வித்தியாசத்தை எல்லாம் யார் பார்த்தார்கள்? வந்த நாள் முதல் தன் நாத்தனார்கள் மூவரும் சொல்வதை தப்பாது செய்து கொடுத்து விடுவார் வளர்மதி. முதுகெலும்பு என்ற ஒன்றை அவர் நிமிர்த்த முயற்சித்ததே இல்லை. ஏன் அது இருப்பதை கூட அவர் நினைத்து பார்த்தது இல்லை. சூழல் நினைக்க விட்டதும் இல்லை. அனைத்திற்கும் வளைந்து கொடுத்தே பழகிவிட்டார். திருமணம் முடிந்த மறுவருடம் அவர்கள் கையில் தேன்விழி. வாழ்க்கையில் எந்த சுகமுமே காணாது கடந்து வந்திருந்த இருவருக்கும் கிடைத்த விடி வெள்ளி. அதிலும் அவள் அந்த தேன் நிற விழிகளை திறந்து ஒரு சுழற்று சுழற்றி பார்த்தால் போதும், கண்ணபிரானின் உடல் வலியெல்லாம் பஞ்சு பஞ்சாய் பறந்து போகும். அன்பான மனைவி மற்றும் அழகான மகளின் அருகண்மையில் 10 வயது அவருக்கு குறைந்து போனது. அதற்கு பின்பு என்ன, மகளுக்காக மீண்டும் தன் ஓட்டத்தை தொடங்கினார். தன் தந்தை செய்த தவறை தான் செய்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தில் தேன்விழி பிறந்த தினம் முதல் ஊரில் இருந்த அஞ்சல் அலுவலகத்தில் தினம் வரும் கூலியில் செலவு போக மீதியை சேர்த்து வைக்க ஆரம்பித்தார். இருந்த வீட்டினையும் வருடத்திற்கு ஒரு பக்கம் என்று அவரே சீர் செய்து கல்வீடாக மாற்றிக்கட்ட அதில் எரிச்சலான மூவர் அணி கூட்டத்திற்கு தேன்விழியை பார்த்தாலே ஆகாது. இவள் பிறந்த பின்புதான் அனைத்தும் என்று. அதிலும் மூவரும் தங்கள் மகள்களின் திருமணத்திற்கு பணம் கேட்க கண்ணபிரான், என் சக்திக்கு மீறி உங்களுக்கு எல்லாம் செஞ்சுட்டேன் தாய்களா, இனி என்னால எதுவும் முடியாது, வரிசைக்கு மேலே எதுவும் எதிர்பார்க்காதீங்க, வயசு இருக்கும்போதே என் மனைவி பிள்ளைங்களுக்கு நான் எதுவும் சேர்த்து வைக்கணும், மன்னிச்சிடுங்கம்மா, மச்சான்களும் கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க என்று விட இத்தனை நாட்கள் கண்ணபிரான் அவர்களுக்கு செய்தது அனைத்தும் மறைந்துவிட்டது.
இனி அண்ணனிடம் பணமாக பறிக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டவர்கள் அன்றில் இருந்து விருந்தாடி என்னும் பெயரில் ஒரே நாளில் 30 தடவை இவர்கள் வீட்டிற்கு நடந்து கண்ணில் பட்ட உணவு, காய்கறி என்று தூக்கி கொண்டு செல்வது. வளர்மதியிடம் இந்த ஒரு உதவி மட்டும் செய்து கொடு வளரு என்று இட்லிக்கு மாவு ஆட்டுவது முதல் வத்தல் வைப்பது வரை அனைத்து வேலையையும் அவர் தலையில் கட்டுவது என்று எல்லாம் வழக்கமாக வைத்திருந்தனர். வேலைதானே என்று வளர்மதி செய்து கொடுத்து விடுவார். இப்படியே இவர்கள் காலமோட தேன்விழி வளர்ந்து ஊரிலேயே இருந்த அரசு பள்ளிக்கு சென்று வர ஆரம்பித்தாள். பெற்றோர் இருவரும் அவளிடம் சொல்வது ஒன்றே ஒன்று மட்டும்தான், நல்லா படி தங்கோ, படிப்புதான் நாளைக்கு உன் சொத்து என்னும் மந்திரம்தான். அவளும் முடிந்த அளவு நன்றாகவே படித்தாள். சிறுவயது முதலே நல்ல புத்தி கூர்மை உள்ள பெண். தன் அத்தைகளின் அனைத்து கள்ளத்தனத்தையும் புரிந்து கொண்டு நேரடியாக அவர்களிடம் சண்டைக்கு கிளம்பி விடுவாள். இரட்டை வேடம் போடுவது, சூட்சுமமாக நடந்து கொள்வது எதுவும் அவளுக்கு சுட்டு போட்டாலும் வராது. அனைத்திலும் டைரக்ட் டீலிங் தான். இதன் மூலம் தெருவில் அனைவரிடமும் அவளுக்கு கிடைத்த பெயர்கள் ஏராளம். அடங்கா பிடாரி, அகம் பிடிச்சவ, திமிர் பிடிச்சவ, 7 ஊருக்கு வாய் கிழியும், பஜாரி, ராங்கி என்று அனைத்தும் அவள் அத்தைகளின் இலவச சேவைதான். பெண் பெயர் கெட்டால் நாளை அவள் வாழ்க்கை என்ன ஆவது என்று வளர்மதிதான் தேன்விழியின் காலில் விழாத குறையாக கெஞ்சி அவளை அடக்குவார். அதன் பிறகெல்லாம் அவர்கள் கூறும் வேலையை 2 மடங்காக வளர்மதி செய்து கொடுத்து அனுப்பிவிடுவார். விடியற்காலை போனால் பொழுது சாயத்தான் கண்ணபிரான் வீட்டிற்கு வருவார். ஏற்கனவே களைத்து வருபவரிடம் போய் இந்த பிரச்சனையை எடுத்து செல்ல வேண்டுமா என்று வளர்மதி அமைதியாக இருந்து கொள்வார். ஓரளவிற்கு குடும்பம் கூட கொஞ்சம் நிலையாகி விட்டிருந்தது. அனைத்து கீழ்மட்ட வீடுகளில் உள்ள குழந்தைகளின் கனவுதான் தேன்விழியின் கனவும். நன்றாக படிக்க வேண்டும், நல்ல வேலைக்கு போக வேண்டும், தாய் தந்தை உட்கார வைத்து பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அதிலும் இவள் 12ஆம் வகுப்பு வரும்பொழுதே கண்ணபிரானுக்கு வயது 55 கடந்து விட்டது. ராத்திரி முழுக்க இடுப்பு வலியில் அவதிப்படுவார். அரசு ஆஸ்பத்திரியில் எலும்பு தேய்மானம், ஓய்வு தேவை என்று அனுப்பிவிட்டனர். வளர்மதிதான் தினமும் ஏதாவது ஒரு எண்ணெயை காய்ச்சி இடுப்பில் போட்டு நீவி விடுவார். வலிதான் குறைந்த பாடு இருக்காது. இன்னமும் ஒரு 4 வருடம் எப்படியாவது பல்லை கடித்து ஓட்டிவிட வேண்டும், அதற்குள் தேன்விழி படித்து முடித்து விடுவாள் என்று எப்படியோ உழைத்தார். தந்தையின் கஷ்டத்தை கண்முன் பார்த்து வளர்ந்தவள். 12ஆம் வகுப்பில் 80% மேல் எப்படியோ முட்டி மோதி மதிப்பெண் வாங்கிவிட்டிருந்தாள். சென்னை கல்லூரியில் படித்தால் உடனே வேலைக்கு எடுத்துக்கொள்வர் என்று மற்றவர்கள் சொல்வதை கேட்டு சென்னை கல்லூரிக்கு விண்ணப்பம் போட்டு இடமும் அவளுக்கு கிடைத்து விட்டிருந்தது. பணம் கட்ட வர சொல்லி தகவல் அனுப்பியிருந்தனர். கண்ணபிரான் தான் அவள் படிப்புக்கு என்று பணம் சேர்த்து வைத்திருந்தாரே. வீட்டின் முதல் பட்டதாரி என்பதால் கட்டணத்தில் கொஞ்சம் அரசாங்க சலுகையும் அவளுக்கு கிடைத்தது. தாம்பரம் அருகில் இருந்த அந்த கலைக்கல்லூரியில் அவளை சேர்த்து விட்டவர் அங்கேயே தங்க விடுதி வசதி இல்லாததால் வெளியில் விசாரித்து தனியாக தனியார் நடத்தும் ஒரு பெண்கள் விடுதியில் தங்க ஏற்பாடு செய்துவிட்டுதான் ஊருக்கு வந்தார்.
கல்லூரி திறக்கவும் தேன்விழி சென்னைக்கு சென்று விட்டாள். இயல்பிலேயே நல்ல தைரியமான பெண் என்பதால் எந்த ஒரு பிரச்சனையுமின்றி புது சூழலில் பொருந்தி கொண்டாள். பிறந்ததில் இருந்து கிராமமே கதி என்று கிடந்தவளுக்கு சென்னை முற்றிலும் வேறொரு உலகமாக தெரிந்தது. தினமும் பேருந்தில் கல்லூரிக்கு சென்று வரும் பொழுதெல்லாம் மக்கள் கூட்டம் கூட்டமாக வேலைக்கு ஓடுவதையும் சுற்றி நடக்கும் பல்வேறு தொழில்களையும் தான் வேடிக்கை பார்த்து உள்வாங்கிக் கொள்வாள். வகுப்பில் அருகில் அமர்ந்திருக்கும் இருவர் தவிர பெரிதாக அவளுக்கு தோழிகள் என்று யாரும் அமையவில்லை. சென்னை பிள்ளைகள் தனியாகவும் ஊர்க்கார பிள்ளைகள் தனியாகவும் என்று வகுப்பில் இருந்து கொள்ள தோழிகள் பிடிக்க அவள் மெனக்கிடவும் இல்லை. இப்படியே முதல் வருட படிப்பு அவளுக்கு முடிய ஒரு மாத செமஸ்டர் விடுமுறைக்கு வீட்டிற்கு வந்திருந்தாள். இந்த ஒரே வருடத்தில் கண்ணபிரான் பாதி உடம்பாகி விட்டிருந்தார். இடுப்பு வலி, குடைச்சல் அவரை ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்க விடுவது இல்லை. தேன்விழி, அப்பா நீங்க வேலைக்கு போனது போதும்பா, இன்னும் 2 வருஷம் தானே, எனக்கு படிப்பு முடியும் வரை இருக்கிறத வச்சுக்கிட்டு ஓட்டிடலாம்ப்பா. டாக்டர் இனி ரொம்ப உடம்ப அலட்டிக்க கூடாதுன்னு சொல்றாங்கல்ல என்று கூற, முன்ன மாதிரி இப்போ வலி இல்ல தேனம்மா, இப்ப எவ்வளவோ பரவாயில்ல. நீ இதை எதையும் நினைச்சு வசனப்படாம ஒழுங்கா படிசாமி, எனக்கு அது போதும். இந்த 2 வருஷம்தான் முக்கியமா நான் வேலைக்கு போகணும், அப்பதான் உனக்கு நல்ல மாப்பிள்ளையா நான் பார்க்க முடியும் என்றவரிடம் அவள் எவ்வளவோ போராடி பார்க்க அவர் கொஞ்சமும் அசையவில்லை. பிள்ளையின் நல்வாழ்க்கை மட்டும்தானே பெற்றவர்களின் கண்களுக்கு தெரியும். அதன் பிறகான நாட்களில் அவள் முன்பு அவர் வலி இருப்பதை மறந்தும் காட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் தேன்விழியால் உணர முடிந்தது. இதற்கு என்னதான் தீர்வு என்ற எண்ணம் அவள் மனதை போட்டு அழுத்த அதே எண்ணத்துடன் அவள் 2ஆம் வருடம் கல்லூரியில் கால் பதித்தாள். அப்பொழுதுதான் ஒரு நாள் பேருந்தில் விடுதிக்கு அவள் திரும்பும் பொழுது முன்புறம் அமர்ந்திருந்த ஒருவர் அருகில் இருந்தவரிடம், பெரிய பையனுக்கு இங்க நல்ல கம்பெனியில வேலை கிடைச்சிடுச்சு, 2வது பையனும் இங்க தான் காலேஜ் படிக்கிறான், 2 பேரும் எதுக்கு ஹாஸ்டல்ல இருந்து கஷ்டப்படணும்னு நாங்களும் இங்கேயே வந்துட்டோம், செலவு 2 இடத்திலும் ஒன்று தானே, என் வேலையையும் இங்கேயே மாத்திக்கிட்டேன் என்று பேசிக்கொண்டிருக்க மின்னல் என்று அப்பேச்சு அவள் மூளையில் ஒட்டி கொண்டது. அதைத் தொடர்ந்து அடுத்த 2 மாதங்களில் அவள் எப்படியும் முட்டி மோதி, நீங்கள் வரவில்லை என்றால் நான் காலேஜ் விட்டு நின்று விடுவேன் என்றெல்லாம் போராட்டம் செய்து கண்ணபிரானையும் வளர்மதியையும் சென்னை வாசியாக மாற்றிவிட்டாள். அதில் அவள் அத்தைகள் மூவருக்கும் அத்தனை கடுப்பு. கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலாக வளர்மதியை சம்பளமில்லாத வேலையாளாக வைத்துக்கொண்டு சுகம் கண்டிருந்தனரே. தாம்பரத்தில் விடுதிக்கு என்று கொடுக்கும் பணத்தை கணக்கிட்டு அதே விலையில் ஒரு வீட்டை வாடகைக்கு பிடித்திருந்தனர். ஒரு ஹாலுடன் சேர்ந்தது போல் சமையலறை கொண்ட வீடு. அறையெல்லாம் இல்லை, இருந்தும் மூவருக்கும் அதுவே போதுமானதாக இருந்தது. கண்ணபிரான் அங்கேயே அருகில் இருந்த ஒரு பிரபலமான அடுக்குமாடி குடியிருப்பில் பகல் பொழுதிற்கு மட்டும் ஒப்பந்த அடிப்படையில் காவலாளி செக்யூரிட்டி வேலைக்கு சேர்ந்திருந்தார். அனைத்தும் தேன்விழியின் ஏற்பாடுதான். கார்கள் வரும்பொழுது மட்டும் எழுந்து சென்று கதவை திறந்து மூட வேண்டும். மற்றபடி யாரேனும் புதிதாக வந்தால் யார் என்ன ஏதென்று விசாரித்து குறிப்புகள் வாங்கிக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். அங்கேயே அருகில் இருந்த அரசாங்க சித்த மருத்துவமனையில் அவருக்கு இடுப்பு வலிக்கு மருத்துவமும் பார்த்தனர்.
சொந்த ஊர், வீடு, அக்கம் பக்கம் என்று இருந்த வளர்மதிக்குத்தான் ஆரம்பத்தில் வீட்டில் இருக்க ஒரு மாதிரி இருந்தது. போக போக அக்கம் பக்கம் தினமும் வேலைக்கு செல்பவர்களுக்கு இட்லி மாவாட்டி தருவது, எப்பொழுதும் போல் பூ கட்டி தருவது போன்ற வேலைகளை பிடித்து கொண்டார். அதன் பிறகு என்ன, மூவரும் நிம்மதியாக பண நெருக்கடி எதுவும் இல்லாமல், முக்கியமாக சொந்த பந்தம் பிக்கல் பிடுங்கல் எதுவும் இல்லாது இருந்தனர். வீட்டின் உரிமையாளரும் விருந்தாளிகள் யாரும் வந்து தங்கக்கூடாது என்று விட யாரும் வருவதே இல்லை. கனகம் மட்டும் அவர் பெரிய மகளை பார்க்க வரும் பொழுதெல்லாம் வந்து பார்த்துவிட்டு செல்வார். அப்பொழுதும் வளர்மதியிடம், எங்க அண்ணனை போயிட்டு வாட்ச்மேன் வேலை பார்க்க வச்சுட்டாலே உன் பொண்ணு என்று முழு நீளத்திற்கு பேசி பேசி அழுது விட்டுதான் செல்வார். அதையெல்லாம் மூவருமே கண்டு கொள்ளவில்லை. யாரையும் ஏமாற்றாமல் பிழைக்க என்ன வழி என்று அதை மட்டுமே பார்த்தனர். கூடுதலாக தேன்விழி வார இறுதிகளில் வங்கி தேர்வுக்கான பயிற்சி வகுப்புக்கும் சென்று வந்து கொண்டிருந்தாள். மாதிரி தேர்வுகள் அனைத்திலும் முதலிடம் பிடித்திருந்தாள். நிச்சயம் முதல் முயற்சியிலேயே தேர்வாகி விடுவாள் என்று கூறியிருந்தனர். சரியாக ஒரு வருடம் கடந்திருந்தது. வாழ்க்கையில் இனி எல்லாம் சுகமே என்று எண்ணும் நிலை கண்ணபிரான் குடும்பத்திற்கு. அந்நிலையில் அனைத்தும் தலைகீழாக சுழன்றது. அவர்களுக்கு மட்டுமில்லை, உலகம் முழுக்க பல்வேறு குடும்பங்களுக்கு அது நடந்தது. கொரோனா வைரஸ் COVID-19 காட்டு தீயாக பரவ ஆரம்பித்த சமயம். முதல் அலையிலேயே ஒருபுறம் கண்ணபிரான் தீவிர சிகிச்சை பிரிவில் யமனுடன் போராடி கொண்டிருக்க, மறுபுறம் வளர்மதியும் தீவிர சிகிச்சை பிரிவில் போராடி கொண்டிருந்தார். எந்த புறம் திரும்பினாலும் லஞ்சம், அரசாங்க மருத்துவமனையிலேயே லஞ்சம் கொடுத்தால்தான் வேலை நடக்கும் என்ற நிலை. மனித உயிர்கள் மீது நடத்தப்பட்ட பெரும் வியாபாரம். எதற்கெடுத்தாலும் 10,000 கொடு, 50,000 கொடு என்று, அதுவும் தனியார் மருத்துவமனையில் ஒரு நாளைக்கே 3 லட்சம் எல்லாம் ஆகும் என்று கூற ஆடி போனாள் தேன்விழி. முடியாதிருந்த இருவரையுமே அருகில் இருந்த அரசாங்க மருத்துவமனையில் சேர்த்திருந்தவள் அவர்கள் சொல்லும் மருந்துகளை எல்லாம் 20 மணி நேரத்திற்கு மேல் வரிசையில் நின்று எப்படியாவது வாங்கி கொண்டு ஓடி வருவாள். அங்கு சென்னையில் இருந்த வங்கியில் சேர்த்து வைத்திருந்த பணம் அனைத்தும் 3ஆம் நாளே தீர்ந்து போனது. ஆனால் பெற்றவர்கள் இருவரிடமும் ஒரு முன்னேற்றமும் இல்லை. மேலும் மேலும் மோசம்தான் அடைந்தனர். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தன் அத்தைகளுக்கு அலைபேசியில் அழைத்து கொண்டே இருப்பாள். மூவருமே ஒன்று போல் எடுக்கவில்லை. முதல் நாள் இவள் கூறியதும், படுபாவி, நீ பொறக்கலேன்னு யார் அழுதா? நீ தான் எங்க அண்ணனை எங்க கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போன. ஒழுங்கா எங்க அண்ணனை திரும்பி கூட்டிட்டு வந்துடு, இல்ல நடக்கிறதே வேற என்று சம்பந்தம் சம்பந்தமில்லாமல் திட்டியவர்கள் இவள் பணம் கேட்டதை மட்டும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் அலைபேசியை அணைத்து விட்டனர். அடுத்தடுத்த நாள் இவள் தன் மானத்தை எல்லாம் விட்டு கெஞ்சி கேட்க, தங்களுக்கும் இப்பொழுது உடல்நிலை சரியில்லை என்று விட்டு வைத்தவர்கள் அதன் பிறகு அலைபேசியை முழுதாக அணைத்து வைத்து விட்டனர். வேறு வழியின்றி தன் உடன் பயிலும் மாணவர்கள் அனைவரிடமும் இவள் கடன் கேட்க அனைவரும் தங்களால் முடிந்ததை அவள் வங்கிக் கணக்கில் போட்டுவிட்டனர். அதை வைத்து அடுத்த 3 தினங்களை ஓட்டியவள் கண்ணபிரான் வேலை செய்த குடியிருப்பு உரிமையாளரிடம் சென்று கேட்க அவர் நாளெல்லாம் பக்கம் பக்கமாக பேசி நிற்க வைத்து ஒரு 25,000 தந்துவிட நன்றி கூறி வாங்கி வந்தாள். வீட்டிற்கு என்று கொடுத்திருந்த முன்பணம் கூட வாங்கி மருந்து செலவுக்கு செய்து விட்டிருந்தாள்.
இப்படியே ஒரு வாரம் கழிந்திருக்க 9வது நாள் காலை கண்ணபிரானுக்கு ஆக்சிஜன் அளவு முற்றிலும் குறைந்து போனது. அரசாங்க மருத்துவமனையில் ஆக்சிஜன் சிலிண்டரும் தட்டுப்பாடாக இருக்க அத்துடன் அவர் அத்தியாயம் முடிவடைந்தது. ஏற்கனவே தினம் தினம் மருத்துவமனை சுற்றி கேட்கும் மரண ஓலங்களில் அரண்டு இருந்தவள் முற்றிலும் அரண்டு போனாள். காற்று புகாத கவரில் அவர் உடலை வைத்து சீல் செய்து தர தந்தை முகம் கூட பார்க்க முடியாது அழுது கரைந்தாள். கையில் கால் காசு இல்லை. அவள் வயிறு உணவை பார்த்தே நாள் ஆகிவிட்டது. தலை சுற்றும் வேளைகளில் குடித்த தேநீருடன் சரி. இப்பொழுது தந்தையின் உடலை என்ன செய்வது என்று கூட அவளுக்கு புரியவில்லை. மீண்டும் தன் மானத்தை விட்டு அத்தைகளுக்கு அலைபேசியில் அழைத்தாள். அப்பொழுதும் யாரும் எடுக்கவில்லை. அத்தை பிள்ளைகளுக்கும் அழைத்து பார்த்தாள். அவர்களும் எடுக்கவில்லை. அப்படியே இறுகி போனாள். அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வந்தது அன்றுதான் கடைசி. அங்கிருந்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்தவள் தன் காதில் அணிந்திருந்த சிறு தங்க கம்மலையும் காலில் இருந்த கொலுசையும் கழட்டி எடுத்து அங்கு பார்ப்பதற்கு நம்பிக்கையாக இருந்த ஒருவரிடம் கொடுத்து, என்கிட்ட இதுதான் இருக்கு அங்கிள், கொஞ்சம் என் அப்பாவையும் உங்க கூட கொண்டு வரவா ப்ளீஸ் என்று கேட்க அவர்களும் இல்லாத பட்டவர்கள்தான். இவள் கொடுத்ததை வாங்கி கொண்டு சரிமா என்று கூற தன் 19 வயதில் தன் கைகளாலேயே தன் தந்தைக்கு இறுதி காரியங்கள் செய்து முடித்துவிட்டு மீண்டும் மருத்துவமனைக்கு ஓடி வந்தாள். வளர்மதியின் நிலை அப்படியேதான், எந்த முன்னேற்றமும் இல்லாது இருந்தது. கண்ணாடி வழியே பார்த்து கொண்டவள் அங்கிருந்த மருத்துவர்களிடம் கூறிவிட்டு ஒரு முடிவுடன் வெளிவந்து ஏதோ ஒரு தைரியத்தில் கோயம்பேட்டில் இருந்து திருவண்ணாமலைக்கு செல்லும் லோடு லாரியில் கெஞ்சி ஏறி ஊருக்கு வந்து சேர்ந்தாள். பேருந்துகள் அனைத்தும் தடை செய்யப்பட்டு இருந்தன. அவள் திருமணத்திற்கு என்று வங்கியில் பணம் போட்டு வைத்திருந்த பத்திரங்களையும் நகைச்சீட்டு ரசீதுகளையும் வீட்டு பத்திரத்தையும் தன் வீட்டில் இருந்து எடுத்துக்கொண்டு அவள் அத்தை வீடு வழியில் வந்தது. சிறு பெண்ணென்று நம்மை ஏமாற்றி விட்டால் என்ன செய்வது, எதற்கும் அழைக்கலாம் என்று வேறு வழியின்றி அவள் தன் இரண்டாவது அத்தை வீட்டு வாசலில் கால் வைக்க உள்ளிருந்து அத்தனை பேரின் சிரிப்பு சத்தமும் வந்து அவள் காதை நிறைத்தது. அதைவிட கறி குழம்பின் வாசம், மூன்று குடும்பமும் ஒன்றாக இருப்பது தெரிந்தது. கனகத்தின் பேத்தியின் முதல் பிறந்த நாள் விழா கொண்டாட்டம். அவள் இதழ்களின் ஓரம் ஒரு விரக்தி புன்னகை. முன்வைத்த காலை அப்படியே பின்வைத்து நடந்து விட்டாள். அஞ்சல் அலுவலகத்தில் மட்டும் அவள் தந்தையின் இறப்பு சான்றிதழ் இருந்தால்தான் பணம் கொடுக்க முடியும் என்று விட்டனர். மற்றவர்கள் பணம் கொடுத்துவிட பத்திரமாக வாங்கி வைத்து கொண்டவள் வீட்டு பத்திரத்தையும் அடகு வைத்து பணம் வாங்கி கொண்டு மீண்டும் சென்னை சென்று எப்படியோ போராடி வளர்மதியை காப்பாற்றி விட்டாள். என்ன, அதன் பிறகுதான் வளர்மதியை தேற்றுவதற்குள் பெரும்பாடாகி போனது அவளுக்கு. மூன்று வேளை வயிறு நிறையும் அளவிற்கு சாப்பாடு, கந்தல் இல்லாத துணி, அன்பான அரவணைப்பு எல்லாம் அவர் பார்த்து பார்த்து கண்ணபிரானை கட்டிய பிறகுதான். மனைவியை ஒரு சொல் கூட தப்பி தவறி அவர் பேசியது இல்லை. அப்படிப்பட்ட கணவர் இந்த உலகத்தில் இல்லை என்றால் எப்படி இருக்கும்? வளர்மதியை ஊருக்கே அழைத்து வந்த தேன்விழி கொரோனா அலை முடியும் வரை அங்குதான் இருந்தாள். அதன் பிறகுதான் மீண்டும் சென்னைக்கு சென்று இந்த வேலையில் சேர்ந்தது எல்லாம்.
மூவரணி தங்கள் மீது பழிவராது இருக்க பிளேட்டை அப்படியும் இப்படியும் திருப்பி போட்டுக்கொண்டே இருந்தனர். ஊர் முழுக்க தேன்விழிதான் எங்கள் அண்ணனை அழைத்து சென்று சாகடித்து விட்டாள், அது இது என்று பல. உடல் அளவிலும் மன அளவிலும் பெரிதாய் அடிபட்டு இருந்த வளர்மதி ஒரு சில மாதங்களுக்கு பிறகே தன் மகள் தனித்து போராடுவதை புரிந்து கொண்டு மீண்டு வந்திருந்தார். இதோ எப்படியாவது அவளை ஒரு நல்ல குடும்பத்தில் சேர்த்துவிட போராடி கொண்டிருக்கிறார். நல்ல தூக்கத்தில் இருந்த தேன்விழியை லேசாக பிடித்து அசைத்தபடி வளர்மதி, தங்கம் எழுந்திரு தங்கம், மணி மதியம் 2 ஆகிடுச்சு, நீ சாப்பிட்டு குளிச்சு ரெடியாக சரியா இருக்கும், 5:30க்கு டான்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துடுவாங்க தங்கம் என்று எழுப்ப, ம் என்று தேன்விழி தன் கண்களை கசகிக் கொண்டு எழுந்தமர்ந்தாள். அதன் பிறகு அவள் சாப்பிட்டு குளித்து முடித்து வந்து அமர்ந்து தலையை துவட்ட ஆரம்பிக்க, அதே நேரம் அங்கு எதிலிருந்தோ தப்பி ஓடி வந்தவன் போல் ஓடி சென்னையை வந்தடைந்திருந்த வேதாந்த் அதிமதுரன் தன்னை துரத்தும் நினைவுகளை துரத்த அலுவலகம் சென்று தன்னை வேலைகளில் புகுத்தி கொண்டிருந்தான். மீண்டும் விதி கூடிய விரைவில் அவனை அதே இடத்திற்கு இழுத்து வரும் என்பதை அறியாது போனான். வைரத்தை வைரத்தால் தானே அறுக்க முடியும். உணர்வுகளை எரித்தவனும் உணர்வுகளை தொலைத்தவனும் சேர்ந்து எழுதப் போகும் கதை. அஸ்வின், மனுஷன் பார்க்கவே ப்ரெஷர் குக்கர் மாதிரி ப்ரெஷர் ஏறி போயிருக்காரு. எப்படி இந்த வாரத்துக்குள்ள என்னை கருவாடு காய வைக்கிற மாதிரி நல்லா சுண்ட காய வச்சிடுவார் போலயே என்று மனதுக்குள் புலம்பியபடி விடுவிடுவென்று அதிமதுரன் சொன்ன ஆவணத்தை தயார் செய்து கொண்டு இருந்தான். ஆம், அவனும் அதிமதுரனுடன் சென்னை வந்து சேர்ந்திருந்தான். காலையில் ஒரு மெசேஜ் அனுப்புனது குத்தமாடா என்ற எண்ணத்துடன் நடுரோட்டில் நின்று இருந்த அஸ்வின் தன் கையில் இருந்த 10 ரூபாயுடன் ஒரு நகரத்திற்கு செல்லும் பேருந்தில் ஏறி கோழிகளுக்கு நடுவில் அமர்ந்து நன்றாக குலுங்கி குலுங்கி திருவண்ணாமலை வந்து இறங்க அங்கு அவனுக்காக அதிமதுரனின் கார் காத்து கொண்டு நின்று இருந்தது. சாரி பாஸ் என்று விட்டு அமைதியாக ஏறி அமர்ந்து கொண்டு சென்னை வந்து சேர்ந்திருந்தவனும் அதிமதுரனுடன் அலுவலகம் வந்து கடிகாரத்தை விட வேகமாக ஓடிக்கொண்டு இருந்தான். Vedanth Athimathuran AV group of companies உடைய ஃபவுண்டர் மற்றும் CEO. தற்சமயம் அதிமதுரனுக்கு கீழ் இயங்கும் நிறுவனங்கள் AV builders, AV Reno, AV zero waste production மற்றும் ஏவி ஆர்கானிக் ஃபார்ம் ஆகும். அதிமதுரன் கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் கட்டிடவியல் பொறியியலும் BE civil, London business ஸ்கூலில் வணிக மேலாண்மையும் MBA படித்துள்ளான். சிறு வயது முதலே அவனுக்கு பல்வேறு விதமான கட்டிட அமைப்புகள் மேல் அதீத ஆர்வம். அதே அளவு ஆர்வம் வேள்பாரியை பார்த்து விவசாயம் மேலும். எனவே விருப்பமான இரண்டையுமே எடுத்து தொழிலாக செய்கின்றான். அதில் ஏவி பில்டர்ஸ் மூலம் அடுக்குமாடி குடியிருப்புகள், வணிக வளாகங்கள், திரையரங்குகள், உல்லாச விடுதிகள், ரிசார்ட்டுகள் போன்ற அனைத்து பெரிய பட்ஜெட் உடைய ப்ராஜெக்டுகளையும் செய்து தருவார்கள்.
ஏவி ரெனோ, அதாவது ரெனோவேஷன்ஸ் மூலம் விலைக்கு வரும் பழைய பெரிய கட்டிடங்கள் அனைத்தையும் குறைந்த விலைக்கு வாங்கி புதுப்பித்து அந்தந்த பகுதிக்கு ஏற்றவாறு கடைகள், திருமண மண்டபம், தங்குமிடங்கள், லாட்ஜ் போன்று அங்கு எது தேவையோ அந்த தொழிலை ஏவி குரூப்ஸ் பெயரில் தொடங்கி குத்தகைக்கு விட்டு விடுவர். இதன் மூலம் தொடர்ந்து வருமானம் வந்து கொண்டே இருக்கும். இவை இரண்டுமே அவனுக்கு நல்ல லாபத்தை அள்ளி வழங்கும் தொழில்கள். ஆரம்பித்து 6 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டன. அடுத்து ஏவி ஜீரோ வேஸ்ட் ப்ரொடக்ஷன். இதில் அதிமதுரன் இப்பொழுதுதான் கொஞ்சம் நிலையாகி இருக்கின்றான். லாபம் என்பது பெரிதாக இல்லை என்றாலும் நஷ்டம் ஏற்படாது பார்த்து கொள்வான். ஜீரோ வேஸ்ட் ப்ரொடக்ஷன் மூலம் அனைவரின் வீட்டிலும் தினமும் போடும் காய்கறி தோள்கள் போன்ற நல்ல கழிவுகள், காய்கறி சந்தை மற்றும் உணவகங்களில் வரும் உணவு கழிவுகள், பயிர் நிலங்களில் இருந்து கிடைக்கும் இலைகள், சருகுகள் போன்ற பச்சை கழிவுகள், தென்னை நார்கள், ஆடு மாடு கோழி பண்ணைகளில் இருந்து கிடைக்கும் கழிவுகள் என அனைத்தையும் அதற்கு தகுந்த பணம் கொடுத்து வாங்கி வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஒரு நிலத்தில் கொட்டி மண்புழு மற்றும் காளான் வித்துகள் மூலம் மக்க வைத்து இயற்கை உரமாக மாற்றி ஆரம்ப காலத்தில் விற்க ஆரம்பித்தனர். அதன் மூலம் வந்த பணத்தில் வெளிநாட்டில் இருந்து நிறைய வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் இயந்திரங்களை தொடர்ந்து இறக்குமதி செய்து தொழிலை வளர்த்தான் அதிமதுரன். இதன் மூலம் ஆயிரக்கணக்கில் விவசாயிகளுக்கும் விவசாயம் படித்த மாணவர்களுக்கும் நிரந்தர வேலை வாய்ப்புகள் கிடைத்தன. அதில் நிலையானதும் அதிமதுரன் ஏவி பில்டர்ஸ் மூலம் வந்த லாபம் அனைத்திலும் சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்களில் கிடைத்த விளை நிலங்கள் அனைத்தையும் வாங்கி போட்டு முற்றிலும் அதனை தாங்கள் தயாரிக்கும் இயற்கை உரங்கள் மூலம் செப்பனிட்டு இப்பொழுதுதான் பயிர்கள் வைக்க தொடங்கியிருந்தனர். அதுதான் ஏவி ஆர்கானிக் ஃபார்ம், வேள்பாரியின் மிகப்பெரிய கனவு. என்ன, அவர் காருண்யபுரத்தில் இதையெல்லாம் செய்ய ஆசைப்பட்டார். இவன் மறந்தும் அந்த பக்கம் தலை வைக்கவில்லை. அதிமதுரனின் அறையை தட்டி அனுமதி வாங்கி கொண்டு உள்ளே நுழைந்த அஸ்வின், பாஸ், இன்னைக்கு ஈவினிங் மகாபலிபுரம் ப்ராஜெக்ட் பார்க்க சைட் விசிட் போகணும் சொல்லியிருந்தீங்க என்று ஞாபகப்படுத்த, அதுக்குள்ள டைம் ஆயிடுச்சா மேன் என்று மணியை பார்த்த அதிமதுரன், ஓகே அஸ்வின், 10 மினிட்ஸ்ல கிளம்பலாம், ரெடியா இருங்க என்று கூற, ஷோர் பாஸ் என்று விட்டு அவன் சென்ற ஒரு சில நிமிடங்களில் ஏவலால் காஃபியுடன் சேர்த்து சிற்றுண்டி எடுத்து வந்து தர அதை முடித்த அதிமதுரன் அங்கேயே அறைக்குள்ளிருந்த ஓய்வறையில் ஃப்ரெஷ்அப் ஆகிவிட்டு வெளிவந்தான். அங்கு அஸ்வினுடன் நித்யா ஏதோ சண்டை பிடித்துக் கொண்டிருந்தாள். இவனை பார்த்ததும் இருவருமே அமைதியாகி விட்டனர். கிளம்பலாம் அஸ்வின் என்றான் அதிமதுரன். உடனே அதற்கு அஸ்வின் பதில் கூறுவதற்கு முன் இடைப்புகுந்த நித்யா, சார், அஸ்வினுக்கு ஒரு எமர்ஜென்சியாம், உடனே வீட்டுக்கு போகணுங்கிற சுச்சுவேஷன், உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்காரு. அவங்களுக்கு பதிலா சைட் விசிட்டுக்கு உங்க கூட நான் வரேன் சார் என்று கூற, மறுவினாடி அதிமதுரனின் விழிகள் இரண்டும் கூர்மையாக அஸ்வின் மீது பாய்ந்தன. அதில் அவனோ தர்ம சங்கடமான நிலையில் பதில் கூற முடியாது எழுந்து நின்று இருந்தான்.
வெல் என்று தன் கன்னத்தில் லேசாக ட்ரிம் செய்து வளர்க்கப்பட்டிருந்த தாடியை லேசாக நீவி விட்ட அதிமதுரன், உங்க வேலை நேரம் முடிஞ்சதில்ல நித்யா, நீங்க ஆஃபீஸை விட்டு கிளம்பலாம் என்று நாசுக்காக அவளை வெளியே போ என்றான். அப்பொழுதும் அதை புரிந்து கொள்ளாத நித்யா, இல்ல சார், நான் உங்க கூட சைட் விசிட் என்று ஆரம்பிக்க மறுகணம் ஹோல்ட் your tongue Nithya என்று முகத்தில் அடித்தது போல் பட்டென்று வெடித்த அதிமதுரன் தொடர்ந்து, ஒரு எம்ப்ளாயியோட லிமிட் என்னன்னு தெரிஞ்சுட்டு இனி வேலைக்கு வரதுன்னா வாங்க, இல்ல உங்களை நான் பெர்மனண்டா டெர்மினேட் பண்ண வேண்டியிருக்கும், அதுவும் பிளாக் மார்க்கோட. இது என்னோட first and last warning, out என்றான் அழுத்தமாக. அதில் அதிர்ந்தவள் முகம் மொத்தமாக கன்றி போனது. நிமிடத்தில் அவளை குப்பை தொட்டியில் தூக்கி வீசியது போல் இருந்தது அதிமதுரனின் வார்த்தைகள். அதுவும் அஸ்வின் முன்பு. வேறு வழியின்றி சாரி சார் என்று விட்டு கிளம்பிவிட்டாள். மறுகணம் அஸ்வின் பாஸ் என்று மெல்ல ஆரம்பிக்க, உங்களுக்கு தான் அஸ்வின், எனக்கும் என்னோட கம்பெனிக்கும் லாயலா இருக்க முடிஞ்சா இருங்க, முடியலனா ரெசிக்னேஷன் எழுதி கொடுத்துட்டு கிளம்புங்க, இல்ல நான் அனுப்புற மாதிரி ஆகிடும் என்றான் கொஞ்சமும் தெய்வ தாட்சணியமின்றி கடுகடுவென்று. அவன் குரலில் இருந்த உறுதியில் அஸ்வினே பதறிவிட்டான். சாரி பாஸ், நான் எவ்வளவோ என்று அவன் விளக்கம் கூற முற்பட, போதும், இதை நீங்க அப்பா சொல்லி இருந்தா சரியா இருந்திருக்கும் அஸ்வின், ஆல்ரெடி எனக்கு 10 minutes waste என்று விட்டு நடந்துவிட, ஷப்பா, இந்த பொண்ணு கடைசியில சும்மா இருந்த என்ன தூக்கி ஒலையில போட்டுடுச்சே என்று நினைத்தபடி அவனும் ஓடி சேர்ந்து கொண்டான். நித்யா சீனியர் விஸ்வநாதனின் மகள். முன்பு அவர்தான் அதிமதுரனின் தனிப்பட்ட காரியதரிசியாக இருந்தார். அவருக்கு கீழ் நால்வர் இருந்தனர். அதில் ஒருவன்தான் அஸ்வின். அவனை வேலைக்கு எடுத்ததும் அவர்தான். மிகவும் நல்ல மனிதர். 2 வருடங்களுக்கு முன்பு நன்றாக இருந்தவருக்கு திடீரென்று பணியில் இருக்கும் பொழுதே உடல்நிலை முடியாது போக பக்கவாதம் வந்து படுத்த படுக்கையாகி விட்டார். அவருக்கு அடுத்து அந்த இடத்திற்கு அஸ்வின் வந்துவிட்டான். நிறுவனத்தின் அடிப்படை கொள்கைப்படி அவர் மகள் நித்யாவிற்கு அவளுக்கு படிப்பு முடிந்ததும் அதிமதுரன் வேலை கொடுத்திருக்க அவள் அஸ்வினுக்கு கீழ் கடந்த ஒரு வருடமாக பயிற்சியில் இருக்கின்றாள். அதிமதுரனை நேரில் பார்த்த கணமே அவன் வசீகர தோற்றத்தில் அவன் பால் ஈர்க்கப்பட்டவள் கடந்த ஒரு வருடமாக அவனை அருகில் இருந்து பார்த்து அவனின் அதிவேகத்திலும் மூளைத்திறனிலும் மொத்தமாக அவன் மேல் மயக்கம் கொண்டு மயங்கியிருந்தாள். அதைத் தொடர்ந்து இப்பொழுது அவனை தன் பக்கம் சாய வைக்கும் வேலையிலும் துணிந்து இறங்கிவிட்டாள். அதை உணர்ந்து கொண்ட அதிமதுரன் தன் விருப்பமின்மையை அப்பட்டமாக எடுத்த உடனேயே காட்டிவிட சற்று நிதானித்து இப்பொழுது வேறு வேறு வழியில் முயல்கிறாள். அவனும் அனைத்து வழிகளுக்கும் கேட்டு போட்டுக்கொண்டே இருந்தான். இன்று எப்படியாவது அதிமதுரனுடன் பயணம் செய்ய வேண்டும் என்று அவள் அஸ்வினிடம் பேச அஸ்வின் ஒத்துக்கொள்ளவே இல்லை. இறுதியில்தான் அந்த பேச்சுவார்த்தையை அதிமதுரனும் பார்த்துவிட்டு இருந்தான். அவள் தந்தை மீது வைத்திருந்த மரியாதையால் அஸ்வினால் அதிமதுரனிடம் அவள் செயலை நேரடியாக மறுத்து பேச முடியாது போக அதிமதுரனிடம் நன்றாக வாங்கி கட்டி கொண்டான். அதிமதுரனும் அவள் தந்தையின் உடல்நிலையை கருத்தில் கொண்டுதான் இதுநாள் வரை கடினப்பட்டு பொறுமை காத்து வருகிறான் என்பது அவனுக்கு தெரியாதே. வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த நித்யா, ச்ச, இந்த அஸ்வினால எல்லாமே சொதப்பிடுச்சு, ஆமாம் சார், வீட்டுக்கு போகணும் எமர்ஜென்சின்னு இவன் வாயை திறந்து சொல்லியிருந்தா இந்நேரம் நான் என் ஹனி கூட கார்ல போயிட்டு இருந்திருப்பேன். ச்சே, ப்ரப்போசல் பிளான் எல்லாம் நடக்காமலே போயிடுச்சு என்று புலம்பியபடி செல்ல அங்கு தேன்விழியின் கையில் காஃபி கப்புகள் அடங்கிய தட்டு கொடுக்கப்பட்டது. மாப்பிள்ளை வீட்டாருக்கு தரக்கூறி. கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்து விடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டு இருக்கின்றார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.